Hello, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. முக்கியமாக இந்த லட்டு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபேன் வச்சுக்கிறேன். ஃபேன் ஹீட் ஆனதும் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 10 ருபீஸ் பேக்கெட் நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 2 பேக்கெட் சேர்த்துக்கிறேன். பேக்கெட்டில் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் எல்லோரும் செய்கிறதுக்கு அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு முந்திரி திராட்சை சேர்த்துட்டு அந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்துட்டு நெய்யிலே வந்துட்டு நீங்கள் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்துட்டு சம்பா ரவையில் தான் வந்து லட்டு செய்ய போகிறோம். சம்பா ரவையில் செய்கிறதுனால டேஸ்ட் வந்து எந்த ஒரு வேரியேஷனும் வராது. நல்லாவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் then beginners கூட இந்த லட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சம்பா ரவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் இன்றைக்கி லட்டு செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு சம்பா ரவை எடுத்துக்கிறேன். நான் டம்ளரில் சொல்லும் போது எல்லார் வீட்லேயும் டம்ளர் இருக்கும், அது எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால டம்ளரில் சொல்கிறேன். ஒரு டம்ளர் சம்பா ரவையை இதே நெய்யில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு பொறுமையாக மிதமான தீயில வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அண்ட் நெய்யில் வந்து ரவை வறுக்கிறதுனால ரொம்ப அரோமா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சம்பா ரவை பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்துக்கலாம். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் எடுக்கிறதுனால மார்னிங் டிஃபனாக சம்பா ரவை எடுக்கிறதுனால சுகரை வந்து நல்லா கண்ட்ரோலில் வைக்கும், முக்கியமான ஒன்று. அண்ட் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால செரிமான கோளாறுகள்லாம் உங்களுக்கு வராமல் தடுக்கும். வெயிட் லாஸ் வந்துட்டு நம்மளுக்கு குயிக்காக நடக்கும். நீங்கள் வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போதும் நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து பெருசாக ரொம்ப கலோரிஸ்லாம் இதில் கிடையாது. கலோரிஸ் வந்து ரொம்ப கம்மி தான் எல்லாமே. நல்லா ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய ஹெல்த் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் மெக்னீஷியம் ஃபோலேட் இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் கட்டாயம் நீங்கள் சம்பா ரவை உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இந்த கர்ப்ப காலத்துலலாம் நம்மளுக்கு வந்து சுகர் வரும் அந்த 7 மாதத்துக்கு அப்புறம். அப்படி இருக்கவங்கலாம் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக வந்துட்டு நார்மல் இட்லி தோசைக்கு பதிலாக நீங்கள் சம்பா ரவை எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். இப்போ வந்துட்டு அதே டம்ளரில் வந்துட்டு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு 3 கப் தண்ணி, அதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ தண்ணியெல்லாம் நம்மளுக்கு அப்சர்வ் பண்ணி ரவை நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூளை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். சாரி, ஏலக்காவை பொடி பண்ணி தூளாக சேர்த்துக்கிறேன். அண்ட் then நாட்டு சக்கரை வந்துட்டு ஒரு டம்ளர்னால் 1.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அதாவது மெஷர்மெண்ட்டு 100 கிராம் சம்பா ரவைக்கு 150 கிராம் நாட்டு சக்கரை சேர்த்தா உங்களுக்கு நல்லா இனிப்பு நல்லா இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணால் நீங்கள் ஈக்குவல் அமௌண்ட்டே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக ஃபுல்லாக அடியிலேருந்து கிளறி கொடுங்க. நம்ம இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதுனால இப்போ வந்து ரவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டால் போல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா கிளற கிளற ஒரு 2 மினிட்ஸில் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். அதனால் வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி கொடுங்க.
நீங்கள் உங்களுக்கு லட்டே செய்ய தெரியாது, பூந்தி பொரிக்க தெரியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் லட்டு செஞ்சு எல்லாருக்குமே கொடுத்துடலாம். அண்ட் பிகினர்ஸும் செய்யலாம். அண்ட் பண்டிகை காலங்களில் தீபாவளி, பொங்கல், இது மாதிரி விநாயகர் சதுர்த்தியெல்லாம் வரும்போது நீங்கள் இது போல் நீங்கள் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப குயிக்காக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அண்ட் வந்து ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு வைஸும் வந்துட்டு ரொம்பலாம் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. நல்லாவே அந்த சம்பா ரவா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். முடிச்சூர் லட்டு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ நான் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு அப்சர்வ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா சம்பா ரவா வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நமக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ஞாபக சக்தி வந்து நல்லா அதிகமாகும். இதில் வந்து 6 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது அரை கப்பில். நீங்கள் வந்து தாராளமாக படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது போல் நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஹெல்த் அப்டேட்ஸ், அப்புறம் வந்துட்டு குக்கிங் டிப்ஸு எல்லாமே நான் ரெகுலராக அப்டேட் பண்ணுவேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஏன்னா சுட சுட இருக்குது. லைட்டாக ஆனால் வாமாக இருக்கும் போது நீங்கள் லட்டு பிடிச்சிடணும். ரொம்ப நேரம் ஆற விட்டிங்கன்னா லட்டு உங்களுக்கு பிடிக்க வராது. நல்லா லைட்டாக வாமாக இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கையில் வந்துட்டு உருட்டி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு லட்டு வந்து ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா சூப்பராக வேணும்னா கையில் கூட நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நெய்யே போதுமானது. அதனால தான் நான் கடைசியில் கூட நெய் சேர்க்கல. நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன். நம்மளுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா லட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்துட்டு நார்மல் நம்ம உடிச்சூர் லட்டு செய்யும் போதும் கடலை மாவுல லட்டு செய்யும் போதும் எப்படி இருக்குமோ அதே போல் தான் நம்மளுக்கு வரும். டேஸ்ட்டுமே வந்து பெரிய டிஃப்ரெண்ட்லாம் வராது. நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி வந்து ஹெல்த்தியாக செய்யணும். And sugar patient, cancer patient, heart patient கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்துட்டு நம்மளுக்கு கெட்ட கொழுப்பு வந்து நல்லா குறைக்கும் சம்பா ரவை. அதனால் தைரியமாக நீங்கள் கொடுக்கலாம். அதனால தான் நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையில் செஞ்சுருக்கேன். கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ வந்து ஒரு ஒரு லட்டாக வந்துட்டு நான் வந்துட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். எல்லா லட்டையும் நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் காட்டுறேன். ஆனால் இது வந்து ஒரு கப் ரவையே நம்மளுக்கு நிறைய லட்டு தான் கிடச்சிச்சு. நான் கவுண்ட்லாம் பண்ணலை. ஏன்னா நாங்கள் செஞ்ச உடனே எல்லாம் சாப்பிட்ருவோம். அதனால நீங்கள் கவுண்ட்லாம் பண்ணலை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நிறைய ஸ்வீட் ரெசிபீஸு, ஹெல்த்தியான ஸ்வீட்டு, இது மாதிரி நிறைய அப்டேட்ஸோடு நான் வரேன். Thank you so much. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு லட்டு தெரியாதுன்றவங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Next ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.
செல்லக்குட்டி.